கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேத வசனத்தின் தியானத்திற்காக ரெண்டு தீமோத்தேயு அதனுடைய ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய இருதயத்தில் நிரந்தரமாய் இருக்கிறதான கவலையை எடுத்து மாற்றுவார் என்கிறதான விசுவாசத்தோடு கூட தான் நான் இந்த வார்த்தையை பேசுகிறேன். காரணம், நான் பேசுகிறதான இந்த இயேசு ஒருபோதும் கவலையோடு நம்மை இருக்க அனுமதிக்க மாட்டார். எத்தனையோ பிரச்சனைகளோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வாராங்க. அவங்களுக்கு எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கிரகிக்க முடியாத காரியங்களையும் ஆண்டவர் செய்து அவர்களை அனுப்பியிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். நான் நினைக்காத சிந்திக்காத காரியங்களை எல்லாம் ஒரு தகப்பன் என்கிறதான ஸ்தானத்துல நின்று ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அவர் செய்து முடித்திருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு காரியத்துல குழம்பி போய் புலம்பலோடு கூட சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய தலைமுறையை குறித்ததான பிரச்சனையா இருக்கலாம். இல்லை ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் பில்லி சூனிய கட்டோ மந்திர கட்டோ அப்படிப்பட்டதான பிரச்சனைகள் நிமித்தமாக நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். இல்லை ஒருவேளை உங்க வாழ்க்கையில் நீங்க பலவீனப்பட்டு குழம்பி போய் ஐயோ நாளைக்கு என்ன நடக்குமோ, அடுத்த நாள் என்ன நடக்குமோ என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பயம் நிறைந்ததான வாழ்க்கை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரை ஆராதிக்கிறதான ஆண்டவரை விசுவாசிக்கிறதான தேவ பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. இன்றைக்கு நான் இந்த வார்த்தையை பேசும் பொழுது ஆண்டவரை விசுவாசிக்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பரிசாக ஒரு காரியத்தை கொடுக்க விரும்புகிறார். நீங்க யாரெல்லாம் இதை நம்புறீங்களோ, யாரெல்லாம் இதை ஏற்றுக்கொள்றீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாகவே அவங்களுடைய துக்கங்களும் அவங்களுடைய பிரச்சனைகளும் அவங்களுடைய நெருக்கடிகளுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு மருந்தாக இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நிச்சயமாகவே சரீர பிரகாரமான பலவீனமானாலும் இருதய பிரகாரமான காயங்களோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எல்லாவற்றுக்கும் ஒரு மறுபடியான வார்த்தை தான் அந்த வசனத்துல பார்க்கிறோம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது ஆண்டவர் குறிப்பிட்டு சொல்லுகிறதான காரியம், நீங்க எந்த விஷயத்துல பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியத்துல நீங்க நடுங்கி கொண்டிருக்கிறீங்களோ அதையெல்லாம் மாற்றிக்கொண்டு ஆண்டவர் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு தெளிந்த புத்தியின் ஆவியை கொடுத்து உங்களை தைரியப்படுத்துவார். தெளிந்த புத்தின்னா அது வரைக்கும் உங்களுடைய சிந்தையை கலக்குனதான கலக்கம் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு மாறி போகும். நாளைக்கு என்கிறதான கவலைகள் உங்களை விட்டு மாறி போகும். தெளிந்த புத்தின்னா நாளைக்கா அடுத்த நாளா உங்களை வாழ வைக்கிறது வரை என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் திட்டம் வச்சாரோ அந்த தெளிந்த புத்தியின் ஆவியானவர் உங்களை வழி நடத்த ஆரம்பிப்பார். அநேகர் கண்களுக்கு முன்பாக உங்களை ஆச்சரியமான பாதையில் ஆண்டவர் நடத்துகிறது நீங்க பார்ப்பீங்க. நீங்க விரும்பியும் நடக்காத பல காரியங்களை குறித்து இதுவரைக்கும் நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமாக, பெரிய ஆச்சரியமான காரியமாக ஆண்டவர் தெளிந்த புத்தியின் ஆவியை கொடுத்து உங்களை நடத்தும் பொழுது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஐயோ, நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கு நான் அழுது புலம்பணும்னு சொல்லித்தானே என்னுடைய வாழ்க்கை இருந்தது, இந்த மாதம் அழுது புலம்பணும்னு சொல்லித்தானே இருந்தது, ஆனாலும் என்ன பரிசுத்த ஆவியானவர் இந்த ஆவியை கொடுத்து என்ன நடத்தினார் என்று சொல்லி ஆச்சரியப்படுவீங்க. அநேக பேருக்கு உங்களை சாட்சியா மாற்றுவார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது கூட கவலையினால, ஆமே, பயத்தினால நீங்க ஒருவேளை தற்கொலைக்கு நேராக உங்களுடைய சிந்தையை திருப்பி சாகணும் என்கிறதான நிலைமையில உங்களுடைய சிந்தையை நீங்க மாற்றி இருக்கிறீங்கன்னா தெளிந்த புத்தியை கொடுக்கிறார். அவரே நல்ல மேய்ப்பனாக இருந்து உங்களை வழி நடத்துவார். அவர் எந்த குறைவுகளும் வைக்காமல் புல்லுள்ள இடங்களில் அவர் உங்களை மேய்ப்பார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நடத்துவார். பெரிய மேய்ச்சல்களுக்கு நேராக நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பாவை பிடித்து கொள்ளுங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். God bless you. Amen.